It's about சினிமாலைக்கு எந்த எப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபரப்பாக ஒரு சண்டை வந்து போயிட்டுருக்கு. ஸோ சாண்ட்ராவுக்கும் வாட்டர்மெலன் ஸ்டாருக்கும் தான் இந்த ஒரு சண்டை. ஸோ Sandra வந்து பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிறது கிரிஞ்சாக இருக்குது அப்படின்னு சொன்ன ஒரு விஷயமாகட்டும், அதே மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து அவங்க வந்து நேரடியாக பேசாமல் அந்த ஒரு சபையில் ஒரு டாஸ்க் கொடுக்கும்போது வந்து நீங்கள் வந்து ரொம்ப பேட் கேரக்டராக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னது வந்து சாண்ட்ரானால் ஏற்றுக்க முடியல. அதில் ஸ்டார்ட் ஆகிற ஒரு ஃபைட்டு. ஸோ ஃபர்ஸ்ட்டு நார்மலாக வந்து பேசுகிறாங்க ரெண்டு பேருமே வந்து இல்லைக்கா அப்படின்னு இவர் பேச, இல்லைண்ணா நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது வந்து அப்படியே போக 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 வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு ஆக்ரோஷமாக வந்து சண்டையாக வந்து போயிடுச்சு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என்னை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லை. ஸோ எனக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. ஸோ நீங்களாம் பேசவே கூடாது என் முன்னாடி அப்படிங்கிற மாதிரி வந்து Sandra வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நேருக்கு நேர் பேசியிருக்கணும். நான் உங்களை வந்து கிரிஞ்சுன்னு சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஏன் முன்னாடியே வந்து அதை உடனே சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு அங்கே வந்து நீங்கள் என் கேரக்டரை வந்து தப்பாக பேசுகிறது என்னால் ஏற்றுக்க முடியாது, நான் பார்த்துட்டு பேசாமல் இருக்கவே மாட்டேன், இதுக்கு மேலே அப்படி பேசுனீங்க அப்படின்னா நல்லாவே இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ பிடிக்கலன்னா அங்கேயே சொல்ல வேண்டியது என்ன, ஏன் வந்து இப்போ எல்லோரும் முன்னாடியே சபையில் வந்து என்னோடய கேரக்டர் இந்த இது பண்ணுற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்னோடய கேரக்டரை நீங்கள் பேடாக ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி வந்து நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க, அது வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ வழக்கம் போல் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா அவர் புரிஞ்சிக்காமல் அவர் பாட்டுக்கு திரும்ப திரும்ப இல்லைக்கா கிரிஞ்சுன்ற வார்த்தை வந்து தப்பு இல்லையா தப்பு இல்லையா, நீங்கள் என்ன கிண்டல் தானே பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கிரிஞ்சுங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் வந்து அஃபண்ட் ஆகும். ஸோ Sandra சொன்னதும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சரி நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. பட் இப்போது இந்த இடத்துல அவங்களோட கன்சர்ன் என்ன அப்படின்னா, நான் தப்பாக சொன்னேன், இது கிரிஞ்சுன்னு சொன்னது நான் சொல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு வந்து என்னோடய கேரக்டரே வந்து பேட் அப்படின்னு சொன்னால் அதை என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறதான் சாண்ட்ராவோட பாயிண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாற்றி மாற்றி வந்து ஒரு சண்டை போயிட்டு இருக்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.